ஈரானின் உச்ச தலைவராக அலி கமேனியின் மகன் மொஜ்தாபா தேர்வாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரானின் உச்ச தலைவர் பதவி என்பது அந்நாட்டு அதிபர் பதவியை விடவும் அதிகாரமிக்கதும் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கப்படும் பதவியாகும். தற்போதைய ஈரான் உச்ச தலைவர் அலி கமேனி தற்போது கோமா நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த மாதம் நடத்தப்பட்ட ரகசிய ஆலோசனைக் கூட்டத்தில் 60 வல்லுநர் சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாகவும், இதில் அல் கமேனியின் இரண்டாவது மகன் மொஜ்தபா உச்ச தலைவராக தேர்வு செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனை ரகசியமாக காக்க வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் 85 வயதாகும் உச்ச தலைவர் அலி கமேனி உயிரிழந்து விட்டதாகவும் தகவல் பரவி வருகிறது. ஆனால் அவர் கோமா நிலையில் இருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. புதிய உச்ச தலைவராக பதவியேற்க இருக்கும் மொஜ்தபா ஏற்கனவே ஈரானில் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு போராட்டங்களை ஒடுக்கி பிரபலமானவர் ஆவார். இவர் இஸ்ரேல், அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு எதிராக பல்வேறு அதிரடி முடிவுகளை எடுக்கலாம் என்றும் பன்னாட்டு அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர்.